வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னி கன்னி ராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாதம் என்ன நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஞாபகத்தில் இருக்கட்டும், இது பொதுவான ரீடிங் தான். ஸோ எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. இப்போ நான் பத்து விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா பத்தும் சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு இல்லைங்க நீங்கள் சொன்னது ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு பொருந்தினது, சில பேருக்கு ஐந்து விஷயங்கள் எனக்கு பொருந்துனுச்சுங்க, இல்லை எட்டு விஷயங்கள் பொருந்துனது, சில பேருக்கு இந்த வாசிப்பே பொருந்தாது. ஆகையால பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா இந்த ரீடிங்கை தவிர்த்துருங்க. இப்போ நீங்க ராசி பலன்கள் பாக்குறீங்க இல்லையா யூடியூப்ல, அதில் நிறைய ராசி பலன்கள் சொல்றவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கன்னி ராசிக்கு இது பொதுவான பலன் தான், அப்போ நீங்க எனக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பார்த்தீங்கன்னா அதுல தெரியும். அதே தான் இங்கேயும் டெரோட்டும் அப்படிதாங்க. தனிப்பட்ட இது வந்து தனிப்பட்ட வாசிப்பு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இப்போதைக்கு தனிப்பட்ட வாசிப்பு எதுவும் எடுக்கல. இன்னும் ஒரு இரு வாரங்கள்ல நான் தெரியப்படுத்துறேன் நான் எப்போ தனிப்பட்ட வாசிப்பு எடுக்கிறேன் அப்படின்னு. ஸோ அதனால இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ஸோ கன்னிராசிக்காரவங்க ஜூலாவது ஜூலை மாதத்தில் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது இவர்களை மட்டும் நம்ம அப்புறமேல நம்ம பார்க்கலாம். அவர்கள் ஏதேனும் ஆலோசனை அறிவுரை ஏதேனும் சொல்ல இருப்பாங்க. கன்னி ராசிக்கு மட்டும் உடனே ஐந்து செய்திகள் உடனே வந்து விழுந்துட்டாங்க. மற்றவர்களுக்கெல்லாம் மூணு நான்கு இந்த மாதிரி தான் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு மட்டும் உடனே ஐந்து செய்திகள் வந்துட்டாங்க. சரி, இந்த ஆரக்கல் செய்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். Cup of tea, patience and reassessment. Okay, cup of tea அப்படிங்கிறது பொறுமை. எப்ப நம்ம வந்து ஒரு நாள் முழுக்க வேலை செய்வாங்க. நான் வந்து டீ காஃபி குடிக்க மாட்டேன், அதனால நான் பார்த்துருக்கேன். இல்லை ஒரு நாள் காலையில இருந்து வேலை பார்ப்பாங்க, அந்த மணி ஒரு நாலு மணி, ஆமாம் மணி ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆயிட்டுனா சில பேர் வந்து எனக்கு இப்போ ரெஸ்ட் வேணும், நான் வந்து இப்போ ஒரு பிரேக் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ எடு கலக்கி ஏதோ குடிக்கிறது, இல்லை காஃபி குடிக்கிறது, அந்த மாதிரி தான் இங்கே. அப்போது ஒரு ஓய்வு, அது ஒன்று. சில பேர் வந்து இது எப்போதான் இது நடக்கும், இது எனக்கு கை கூடியே வராதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உக்காந்து நடந்ததெல்லாம் நினைத்து பார்த்து அது இது எனக்கு எது வேணும் எது வேணாம், இதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்லலாம், அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லலாங்கிறது ஒரு டீயை கலக்கி வச்சுட்டு அதை அப்படியே கலக்கிக்கிட்டே யோசிக்கிறது. அதுல கொஞ்சம் பொறுமை தேவைப்படுது. சில பேருக்கு பொறுமை இருக்கு அப்படிங்கிறதும் இவங்க சொல்ல வராங்க. இருந்தாலும் உங்களுக்கு இங்க இவங்க என்ன செய்தி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஐந்து செய்திகளும் வந்துட்டாங்க. சரி பார்க்கலாம். Ace of Swords. அப்ப நான் முன்னாடி சொன்னது போல, என் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இவர்களுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு பாருங்க. இந்த ரீஅசஸ்மெண்ட் நான் முன்னாடி என்ன சொன்னேன்னா, நீங்க கப்பில் டீயை கலக்கி வச்சுட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ரீஅசஸ்மெண்ட் யோசிக்கிறீங்க, எனக்கு இப்ப என்ன வேணும், இல்லை என்ன தேவையில்லை, இப்ப நான் என்ன ஆர்கனைஸ்டா இருக்கணும், இல்லை நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் முன்னோக்கி கொண்டு போறது, இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு, இது நம்ம எடுத்துக்கலாமா வேண்டாமா, அப்படி நான் எடுத்துக்கிட்டா எதை நான் இதை எப்படி முன் அதான் அதான் முன்னேறி கொண்டு போறது. ஸோ you are ரீஅசஸிங் எல்லாமே. முன்னாடி எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, ஆனால் நான் இந்த மாதிரி ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன், அப்போ திருப்பி எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்கிது, இப்போ நான் அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப யோசிக்கிறதாக தெரியுது. அண்ட் ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது நீங்க ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வர்றதாக தெரியுது. அப்பனா நீங்க நோ அப்படின்னு சொல்றீங்க. இங்க வந்து ஒரு இன்ஃபினிட்டி பாக்குறீங்க இல்லையா, அந்த இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது அப்ப ஏதோ ஒரு விஷயம் போனது திரும்பி வருது. ஒண்ணு. ரெண்டாவது, what goes around comes around. அது ஆங்கிலத்துல அதே தான் நானும் சொல்றேன். What goes around comes around அப்படிங்கிறது நீங்க முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்தை தொடங்கினது, அது வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வைத்தது, இப்பொழுது உங்களுக்கு அதை திரும்பி வர்றதாக இருக்கு. அதுதான். ஸோ அது நீங்க வேணும் வேணாம் அப்படிங்கிறதும் இல்லை எனக்கு வேணவே வேண்டாம் அப்படிங்கிறதும் தெரியுது. ஆனா ஒரு சில கன்னி ராசிக்காரவங்க இது வேணும் அப்படின்னு சொல்லி கவனமாக ரீஅசஸ்மெண்ட் அண்ட் பேஷன்ஸ், பொறுமையாக நிதானமாக யோசிச்சு திட்டங்கள் போட்டு அதுல ஒரு விஷயத்தை நீங்க ஆரம்பிக்கிறதாக தெரியுது. But it's going to soar அப்படின்னா, சோ அப்படின்னா எஸ்ஓஏஆர் அப்படின்னா நீங்கள் இப்பொழுது ஒரு விஷயத்துல இப்ப மேல சோ அப்படின்னா you gonna fly அப்படின்னு சொல்ல வரேன். அப்படின்னா ஒரு இது எப்படி எனக்கு சொல்றதுன்னு தெரியல, ஒரு படி மேல அப்படிங்கறத தான் நான் சொல்ல வரேன். சரி, you gonna soar, you gonna fly, அந்த ஒரு முடிவை ஒன்று எடுக்கிறீங்க இல்லையா, அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாக கண்டிப்பாக இருக்கும். சரி, இவர்களையும் பார்த்துடலாம். உங்களுக்கு இரண்டாவது செய்தி the page of pentacles. இங்கேயும் அதே தான் சொல்றாங்க. இப்போ கன்னிராசிக்காரவங்க ஒரு சில பேர் படிக்கிறது, காசஸ் எடுத்து படிக்கிறது, வெளியூருக்கு போறது, விசா ஒன்று அப்ளை பண்ணியிருக்கீங்க, கடல் தாண்டி போறது, இங்க ஒரு நல்ல செய்தி ஒன்று வர்றதாக தெரியுது. Ten of Wands, the World, அடுத்ததா கடைசி உங்களுக்கு கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். உங்களுக்கு ஆரம்பம், ஆமா, உங்களோட செய்திகள் ஆரம்பிக்கும் பொழுது ஸ்வாட்ஸ், உங்களுக்கு முடிக்கும் பொழுதும் ஸ்வாட்ஸ். இது ரெண்டுமே ஒரே ஒற்றுமையான செய்தி தான். ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறேன்னு நான் சொன்னேன் இல்லையா, முடிவு எடுக்கிறீங்க. ஸோ தேவையில்லாத விலகி வைக்கிறீங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப அனுபவிச்சிருக்கிறதாக the ten of one சொல்றாங்க. ரொம்ப பாரம், சுமை, சுமக்கவே முடியாத ஒரு சுமை உங்களுக்கு இருந்திருக்கும். ரொம்ப மனதுக்கு சுமையா இருந்திருக்கும், புத்திலையும் சுமையா இருந்திருக்கும், உடல் ரீதியாக சுமையாக இருந்திருக்கும். அந்த சுமை என்ன இருந்தாலும் சரி, அதுல இருந்து விலகி வர்றதாக தெரியுது, அல்லது அதுவாகவே விலகி போறதாக தெரியுது. ஸோ என்ன இருந்தாலும் சரிங்க, ஒரு முடிவு ஒண்ணு எடுக்கிறீங்க, ஒரு ஆரம்பம் இருக்கு. இங்கேயும் பாத்தீங்கன்னா எஸ், ஒரு ஆரம்பம் இருக்கு, ஒரு முடிவு எடு இருக்கு. ஆனா நீங்க அந்த விஷயத்துல இருந்து விலகி போறதாக தெரியுது, இல்ல அது உங்களை விட்டு விலகி போறாங்க.
இவர்கள் இருவரும் அதை தான் சொல்றாங்க. என்னன்னா இங்க உங்களுக்கு ஒரு நல்ல அதாவது கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே செய்தி தான், ஒன்றும் எதுவும் இல்லை. ஒரு ஆரம்பம் இருக்கு, புதுசா ஒரு விஷயத்த தொடங்குறீங்க. ஒரு சில கன்னிராசிக்காரவங்களுக்கு முன்னாடி தொடங்கின ஒரு விஷயத்த நீங்க நிறுத்திருப்பீங்கல்ல, அது திரும்பி உங்களுக்கு திரும்பி வர்றதாக இருக்கு. ஆனா இந்த முறை நீங்க கவனமாக திட்டம் போட்டு செயல்படுறதாக தெரியுது. விசாவுக்கோ படிப்பு சம்பந்தமாகவோ கடல் தாண்டி போற விஷயங்கள் இங்க கைகூடி வருது. ரொம்ப பேலன்ஸ்டா இருக்கீங்க இந்த முறை. நீங்க வந்து பேஷன்ஸா இல்ல, பொறுமை இல்லைன்னா பொறுமையாக இருங்கள் அப்படிங்கிறது பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்றாங்க. ஸோ கடல் தாண்டி போறதோ ஒரு நல்ல செய்தியோ அதே தான், you are receiving a good message அப்படிங்கிறதா இவங்க சொல்ற வராங்க. கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது நீங்க ஒரு விஷயத்தை இப்போ இனிஷியேட் பண்றீங்க. இங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு விஷயம் போயிடுனது திரும்பி வருதுன்னு அதை நீங்க திட்டம் போடுறீங்கல்ல, அந்த திட்டம் வந்து இங்க நீங்க ஆரம்பிக்கிறதாக சொல்ல வராங்க. அப்ப இதுல வந்து எப்படி இருக்குன்னா, எஸ் நீங்க உங்களுக்கு எது வேண்டாமோ அதெல்லாம் அப்படி தள்ளி வச்சு வச்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நீங்க முன்னோக்கி கொண்டுட்டு போறீங்க. You are starting and இனி அதான் you are என்ன சொல்றது, you are initiating something. நீங்க இப்போ ஒரு ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறது இவர்கள் இருவரும் சொல்றாங்க. இங்க நல்ல செய்தி வருது, நல்ல வாய்ப்பு வருது, வேணுங்கிறத எடுத்துக்கிறீங்க, வேணாங்கிறத தூக்கி போட்டுறீங்க. பழைய அனுபவங்களை வைத்து இந்த முறை திட்டம் போடுறீங்க, பொறுமையாக இருக்கிறீர்கள், நல்லா இருக்கு. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல வந்து டென் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. பாரம், சுமைகள் இது உங்களுக்கு இருந்திருக்கலாம், இல்லை இன்னும் இருக்கு அப்படின்னா இதை நீங்க இறக்கி வைக்கிறதாக தெரியுது. இதுல இருந்து நீங்க விலகி வர்றதாகவும் அல்லது அது உங்களை விட்டு விலகி போறதாக தெரியுது. எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா அது வேர்ல்ட். ஒரு கஷ்டமான ஒரு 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 வாழ்க்கையில இருந்து நீங்க வெளியே வரீங்க அப்படிங்கறது தான் இங்க சொல்ல வராங்க. ஸோ ரொம்ப யோசிக்கிறீங்க, அது மட்டும் தெரியுது. ரொம்ப ரொம்ப யோசிக்கிறீங்க, என்ன செய்யலாம், அடுத்து என்ன பண்ணலாம், என்ன எப்படியோ, ஐயோ அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டம் தான் எங்க தெரியுது. பதட்டப்படுறீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ the world அப்படிங்கிறது ஒரு ஆரம்பம் உங்களுக்கு ஆரம்பிக்குது, இங்கேயும் ஒரு ஆரம்பம் ஆரம்பிக்குது. வேணுங்கிறத எடுத்துக்கிறீங்க, வேணாங்கிறத விடுறீங்க, புது தொடக்கம் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு செய்தி. ஒன்றும் பெரிய கஷ்டமான எதுவும் பெரிய ஒரு இதா இல்லை. நீங்க தான் எது பதட்டப்படுறதா தெரியுது, போட்டு குழப்பிக்கிறீங்க, மெஸ்ஸியா வச்சுக்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப ஐயோ இது எப்போ எப்போ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. சரி, இந்த டென் ஆஃப் வான்ஸ் மட்டும் நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். எதனால இந்த டென் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க? கன்னி ராசிக்காரவங்களுக்கு ஜூலை மாதம் என்ன எதிர்பார்க்கலாம்? இந்த டென் ஆஃப் வான்ஸ் எதனால இந்த டென் ஆஃப் வான்ஸ் கன்னி ராசி? ஓ, அப்பா கரெக்டு தானே நான் சொன்னது. பாரம், சுமை, நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க பாருங்க. அப்போ தூக்கம் இல்லை, தூங்க முடியல, ஒரு சில பேருக்கு நான் நினைக்கிறேன் கன்னிராசிக்காரங்களுக்கு இன்சோம்னியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தா அப்படிதான் தெரியுது, பதட்டம், தூக்கவே தூங்கவே முடியல உங்களால, அப்படியே தூங்காம பதட்டத்திலே இருக்கிறீங்க. எப்போ என்னாச்சு, ஏன் இப்படி, என்ன, எப்போ இது கிடைக்கும், நான் எப்போ இதை ஆரம்பிப்பேன், அந்த மாதிரி தாங்க தெரியுது. எனக்கே பதட்டமாகுது, அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு சக்தி தான் எனக்கே தராங்க. சரி, ஸோ தூக்கம் இல்லாம இருக்கிறீங்க, போட்டு குழப்பிக்கிறீங்க, பதட்டம் அடைகிறீங்க. ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அது நீங்களே பத்து விஷயத்த பத்து விஷயமா ஆக்கிடுறீங்க. ஸோ இன்சோம்னியா இருக்க வாய்ப்புகள் இருக்கு, தூக்கம் இல்லாம இருக்கீங்க, பதட்டப்படுறீங்க, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குறீங்க. தயவு செய்து கன்னிராசிக்காரர்களே, இந்த மாதிரி ஒரு இதுல நீங்க இருக்கிறீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல தயவு கூர்ந்து கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லாம் நல்ல நேர்மறையான செய்திகள் தான் வருது. நான் உங்களுக்காக ஒவ்வொரு கார்டையும் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். ஸோ இது நமக்கு தெரிஞ்சு போயிட்டு ஒரு பாரம் உங்களுக்கு ஒன்று இருக்கு, அந்த பாரத்தை நீங்க இறக்கி வைக்கிறீங்கிறது நிச்சயம். ஏன்னா நீங்க நல்ல முடிவுகளை எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல முடிவுகள் வருது. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க எடுத்துக்கங்க, உங்களுக்கு வேணாங்கிறத நீங்க வெட்டி விடுறீங்க. நல்ல கம்யூனிகேட் பண்றீங்க. நல்ல கம்யூனிகேட்னா பேச்சு, இதுவும் பேச்சு இதுவும் பேச்சு. அப்போ நல்ல ஒரு செய்தி வந்தாலும் சரி, இல்ல நீங்க ஒரு விஷயத்த நீங்க இனிஷியேட் பண்றீங்க, நான் உன்கிட்ட பேச போறேன் அப்படின்னாலும் கவனமாக பேசுங்க. பொறுமை தேவைப்படுகிறது, பதட்டப்பட வேண்டாம். சரி, இந்த ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் எதனால வந்திருக்கு கன்னி ராசிக்காரவங்களுக்கு? ஜூலை மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் கன்னி ராசிக்காரவங்களுக்கு? ஓகே, உங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்காங்க. நைட் ஆஃப் வான்ஸ், அதே தான் பாருங்க. இவங்க என்ன சொல்றாங்க, பொறுமை. நைட் ஆஃப் வான்ஸ்ங்கிறது உங்களுக்கு இப்போ ஒரு விஷயம் வரும், கண்டிப்பா வரும். எல்லா கன்னிராசிக்கும் வருங்கிறத என்னால சத்தியமா சொல்ல முடியாதுங்க, அதை நான் உண்மையில ஒத்துக்கிறேன் நான். பட் குறிப்பிட்ட கன்னிராசிக்காரவங்களுக்கு கைகூடி சில விஷயங்கள் வரும். பொறுமையாக இருங்கள், படிப்படியாக போங்க, யோசிச்சு செயல்படுங்க அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு குதூகலம் இருக்கு அப்படிங்கிறது சொல்ல, இந்த செய்தி வந்த பிறகு ஆஹா இது அமைஞ்சிட்டு அப்படிங்கிறது அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்காம வேணுங்கிறத எடுத்துக்கோங்க, வேணாங்கிறத விட்டுருங்க. கவனமாக இருங்கள், பதட்டப்படாதீர்கள், படிப்படியாக போங்க. இதுவும் படிப்படியாக போங்க. இங்கேயும் உங்களுக்கு படிகள் தெரியுது. உம் அதேதான், படிப்படியாக போங்க. ஓகே, இந்த பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ் கன்னிராசிக்காரவங்களுக்கு ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம்? பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ் எதனால இந்த பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கிறாங்க? என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க? என்ன ஆலோசனை, என்ன ஆசீர்வாதம் அவர்களுக்கு பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ்ல? கன்னிராசிக்காரவங்க இந்த ஏழாவது மாதம். ஓகே, வந்துட்டாங்க, பார்க்கலாங்க. The the Knight of Cups, அதே தான் இதுவும். முதல்ல நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று வருதுங்கிறது சொல்லிட்டேன். இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணுறீங்க, ஒன்று, இரண்டு, மூன்று. அப்ப இவர்களும் நைட் ஆஃப் கப்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி ஒண்ணு வரும். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி ஒண்ணு வருது, ஒரு நல்ல வாய்ப்பு ஒண்ணு வருது. வேலைக்கு எழுதி போட்டிருக்கீங்கன்னா அதுல உங்களுக்கு நல்ல செய்தி வருது. பதட்டப்படாதீங்க, பொறுமையாக இருந்து முடிவுகளை எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு. இரண்டாவது, வரன் தேடுறீங்க, இல்ல எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்குன்னு யார்கிட்ட சொல்லியிருக்கீங்கன்னா அவர்கள் யாரோ உங்களுக்கு முடிவுகள் சொல்றதாக தெரியுது. ஸோ புது ஆரம்பம் தான் இது. ஓகே. மூணாவது, யாரோ ஒருத்தவங்க உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போனவங்க அவர்கள் திரும்பி வந்து எனக்கு உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லை உன்னை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது ஏதோ ஒண்ணு சொல்ற மாதிரி இவர்கள் தெரிகிறார்கள். ஸோ அதுதான். ஸோ விசாக்கு எழுதி போட்டிருக்கீங்க, இல்லை படிக்கணும்னு நினைச்ச கன்னிராசிக்காரர்கள் நல்ல செய்தி ஒண்ணு கிடைக்கிறதாக தெரியுது. ஸோ இது நம்ம பார்த்துட்டோம். ரொம்ப தூக்கம் இல்லாம இருக்கீங்க, பார பாரம் சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள், அது இறக்கி வைக்கிறீங்கிறது தான் நிச்சயம். அதுதான் இவங்க சொல்றாங்க. எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா the world. The world ஒருத்தவங்களோட ரீடிங்ல வந்துட்டுனா ரொம்ப பெரிய சுமை ஒண்ணு இறங்குறதாகவும், அங்கிட்டு நீங்க ஒரு இந்த சுமையில இருந்து நான் வெளியே ஆவறேன் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்து தான் நீங்க போறீங்க. ஸோ the world மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். எதனால இந்த வேர்ல்ட் கார்டு வந்திருக்காங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு? The world card வந்திருக்கிறாங்க. இந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் கன்னி ராசிக்காரங்க? இந்த வேர்ல்ட் கார்டு வந்திருக்கிறாங்க. என்ன அறிவுரை, என்ன ஆலோசனை, அல்லது என்ன? ஓகே, உங்களுக்கு ரெண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. ரெண்டு செய்திகள் வந்திருக்காங்க, நம்ம பார்க்கலாம். Eight of eight of wands வந்திருக்கிறாங்க. இங்க உங்களுக்கு தி ஹைரோஃபன்ட் வந்திருக்கிறாங்க. நான் சொல்லிட்டேன், பல தடவை சொல்லிட்டேன், உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று கண்டிப்பா வருதுங்க. ஸோ கன்னிராசிக்காரவங்க நேர்மறையா இருங்க. நீங்க இப்படிதான் சொல்றீங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு மனம் தளர்ந்து போகாதீர்கள். செய்தி நேர்மறையா வந்திருக்கு, நீங்களும் நேர்மறையா இருங்கள். ஓகே, தைரியமா இருங்க. ஏன்னா எனக்கு நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க என்னுடைய, நானும் சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு தான். ஸோ அதனால எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறது தாங்க என்னுடைய விருப்பமும். ஸோ அவர்களும் அதாங்க சொல்றாங்க. எயிட் ஆஃப் வான்ஸ்ங்கிறது there is definitely a communication coming in. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இங்க வந்து கம்யூனிகேஷன் நீங்க இனிஷியேட் பண்றீங்க, இல்ல அவர்கள் வந்து உங்ககிட்ட பேசுறாங்கன்னா கவனம், பிளான்டா பேசி நீங்களே கெடுத்துடாதீங்க. ஸோ பொறுமையாக போங்கன்னு பதட்டப்படாதீர்கள். ஸோ எயிட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு, டிவைன் டைமிங்ல வருது. ஒரு நல்ல நேரம் பார்த்து அது வர இருக்கு, அல்லது நல்ல நேரம் பார்த்து நீங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல போறீங்க, பேச போறீங்க. ஒரு சில பேர் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், விசா கிடைக்கிறது, கடல் தாண்டி போற விஷயங்களும் இங்க இருக்கு. இது வந்து ஒரு மூவ்மெண்டா தெரியுது. அதாவது நீங்க அங்கேயே இருக்க போறதில்ல, ஏதோ ஒரு மூவ்மெண்ட் இருக்கு, நகர்ந்து போறதாக தெரியுது. ஹைரோஃபன்ட் அப்படிங்கிறது கைகூடிய சில விஷயங்கள் வரும். ஒரு சில கன்னிராசிக்காரவங்களுக்கு திருமணம் நடக்கிறதாகவும், திருமண செய்திகள் வர்றதாகவும், சில விஷயங்கள் நீங்க வந்து நல்ல நேரம் பார்த்து சில விஷயங்கள் செய்யறதாக தெரியுது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு கன்னிராசிக்காரவங்களுக்கு.
கடைசியாக இந்த king of king of swords வந்திருக்கிறாங்க. கன்னி ராசி கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம்? கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன அறிவுரை, என்ன ஆலோசனை, என்ன ஆசீர்வாதம்? The king of swords. Okay, இன்னும் ஒரு முறை ஷஃபிள் பண்ணிக்கலாம். கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்காங்க. கன்னி ராசிக்காரவங்க ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் அவர்களுக்கு? ஓகே, இவர்களும் உங்களுக்கு ரெண்டு செய்தி வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். இது ரொம்ப நல்ல, வாவ், பாருங்க, page of wands, page of pentacles, king of pentacles. So நான் அதே தாங்க, இதுவும் அதே தாங்க. என்னங்க நீங்கள் அதே தான் அதே தான் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதாங்க. ஸோ கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதேங்கிறது நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, அந்த பேச்சு மூலியமாக ஒரு ஒரு கான்வர்சேஷன் நடக்குது, அதே தான். ஸோ கிங் ஆஃப் பென்டகல்ஸ்ங்கிறது ஒரு விஷயத்தை ரொம்ப கூர்மையாக கவனித்துக்கொள், ரொம்ப எனக்கு இது வேணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கவனம் செலுத்துறதாகவும் கனவு காண்டிட்டு இருக்கிறதாகவும் தெரியுது. அதை நீங்க நிறைய உழைக்கிறதாக தெரியுது. பேஜ் ஆஃப் வான்ஸ்ங்கிறது ஒரு ஜாய், ஒரு குதூகலம். ஆஹா எனக்கு இது அமைய போகுது, எனக்கு இது கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தாங்க அவங்க சொல்றாங்க. இன்னும் ஒரே ஒரு முறை நான் உங்களுக்கு கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் கடைசி இன்னும் ஒரு ஆசீர்வாதம், என்ன செய்தி அல்லது என்ன எச்சரிக்கை ஏதேனும் இருக்கா? என்ன ரொம்ப நல்ல செய்திகள் தான். கன்னிராசிக்காரவங்களுக்கு ஜூலை மாதம் என்ன எதிர்பார்க்கலாம், என்ன அறிவுரை, என்ன எச்சரிக்கை, என்ன ஆசீர்வாதம்? கன்னிராசி ஜூலை மாதம் என்ன எதிர்பார்க்கலாம்? இன்னும் கடைசி ஒரு செய்தி கொடுங்க, அது ஏதாவது எச்சரிக்கை, அறிவுரை, ஆலோசனை, ஆசீர்வாதம். நான் ஏன் இது செய்யறேன் அப்படின்னா, இவங்க சொல்றாங்க இன்னும் ஒரு செய்தி ஒண்ணு எடுக்க சொல்றாங்க, நம்ம பார்க்கலாங்க என்ன செய்தி அவங்க சொல்ல வராங்க அப்படின்னு. ஸோ கன்னிராசிக்காரவங்களுக்கு வேற ஏதேனும் செய்திகள், ஆசீர்வாதங்கள், முடிவுகள். ஓகே, நான் இன்னும் ஒரு முறை ஷஃபிள் பண்றேன். கன்னிராசிக்காரவங்களுக்கு ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம், என்ன செய்தி? ஓகே, வந்துட்டாங்க. ஓகே, பார்க்கலாங்க. Wow, page of cups. அட கடவுளே. ஸோ இதனால தான் அவங்க எடுக்க சொன்னாங்களா எனக்கு தெரியல. நான் மறுபடியும் சொல்றேன், Knight of Cups and Page of Cups. எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று வர இருக்கு. வரன் தேடுறீங்க, அது அல்லது அதே தான் நீங்க முன்னாடி யாருக்காவது மெசேஜ் போட்டிருக்கீங்க, இன்னும் பதில் வரலன்னா பதில் வரும். வரன் தேடுறீங்கன்னா வரன் ஒன்று கிடைக்கும். வேலைக்கு எழுதி போட்டிருக்கீங்கன்னா வேலை வாய்ப்பு ஒன்று வரும். ஸோ ஏதோ ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப கவனமாக ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா, அந்த பணம் வருமா, இதை நான் உழைச்சிருக்கேன்னா இது கிடைக்குமா, என் கனவு நீரா, என்னுடைய கனவு வந்து கை கூடுமா, கை கூடும். ஏன்னா பேஜ் ஆஃப் கப்ஸ்ங்கிறது நல்ல செய்தி. எதிர்பாராத நேரத்துல ஒரு சில கன்னிராசிக்காரங்களுக்கு கை கூடும். அதான் தான் பேஜ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறதும் அதேதான், ஒரு ஜாய், குதூகலம், சந்தோஷம், ஆஹா எனக்கு இது அமைஞ்சிருச்சு, இது கிடைச்சிருச்சு. ஸோ பேஜ் ஆஃப் கப்ஸ், அதனாலதான் அவங்க சொன்னாங்க இன்னும் ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு அப்படின்னாங்க. Confirmation. So page of cups அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி, நல்லபடியாக உங்களுக்கு எல்லாமே அமையும். இன்னும் கடைசி இவர்களை பார்த்துருவோம்.
Be fearless and bold. அப்போ போட்டு குழப்பிக்காதீங்க, பதட்டப்படாதீங்க, தைரியமாக இருங்கள், பயப்படாதீர்கள். எனக்கு தெரியும் கன்னிராசிக்காரவங்க நீங்க ரொம்ப பயப்பட மாட்டீங்க. பட் கன்னிராசிக்காரவங்களோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் இறங்கி செய்வீங்க. யாரு என்ன எதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. நீங்க ஒரு தலைமை பொறுப்புல இருந்தாலும் கூட பரவாயில்ல கொடு அப்படின்னு சொல்லி தான் மற்ற வேலைகளை கூட நீங்க செய்வீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பணிவானவர்கள் நீங்க. இது be fearless and bold. ரொம்ப தைரியமா இருங்க. இந்த முறை எல்லாம் கைகூடி வரும். ஃபோர் அப்படிங்கிறது டெரோட்ல ஃபோர் ஆஃப் வான்ஸ். அப்போ கல்யாணம் கைகூடி வருது. நீண்ட நாளாக போராடின விஷயங்கள் இப்போ கைகூடி வரும். நீண்ட நாளாக பிரிந்தவர்கள் கைகூடி வருவார்கள். சமம் அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ பேஷன்ஸ் அண்ட் ரீஅசஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒத்துழைப்பு தருது. ஐ மீன் ஒற்றுமையாக இருக்கு. பொறுமையாக இருங்கள், பதட்டப்படாதீர்கள், மனம் தளர்ந்து போகாதீர்கள், முன்னேறி போவோம் வாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் கை கூடணும். என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ கன்னிராசிக்காரவங்க, நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.